ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு நாட்டின் இளவரசி Bannari Amman கோவிலை தான் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதோட ஃபுல்லாக வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம கேட்க போகிறோம், கேட்டு நம்ம கூட சொல்ல போகிறோம். இது ஆல்ரெடி வந்து இது வந்து பழமையான கோயில். அது இல்லாமல் இது வந்து பெரிய பெரிய அற்புதங்கள் நன்மைகள்லாம் ரொம்ப, அதாவது நினச்சது நடக்கும், வேண்டுகிட்டா நடக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க பெரியவங்க. பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஒரு பெரியவர்கிட்ட பேசியிருந்தோம், இது உண்மையான வாழ்க்கை வரலாறு என்ன ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா, நான் கேட்டது எனக்கே ரொம்ப வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதை வாழ்க்கை வரலாறு இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வாழ்க்கை வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் வந்து துணி துவைப்பாங்களே, அதாவது வண்ணாருன்னு சொல்லுவாங்களே, கிராமங்கள்லாம் இருப்பாங்களே, அவங்க வந்து வந்து ஒரு ஊரில் வாழ்ந்துருக்காங்க. அவங்க வந்து யதார்த்தமாக அவங்க ஒய்ஃப் வந்து அதாவது கல்யாணம் ஆகி குழந்தை வந்து மாசமாக இருந்திருக்காங்க. அந்த குழந்தை வந்து வயிற்றுல இருந்திருக்கு. அப்போ வந்து ஒரு நாள் வந்து பெரிய மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து ஆல்ரெடி இதாக இருக்காங்களே, மாசமாக இருக்காங்களே, அதனால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்திருக்காங்க. மழையில் வரும்போதே பெரிய மழைனால ஒரு இடத்துல ஒதுங்கிட்டாங்களாம், ரொம்ப வயிறு வலி வச்சுன்னு சொல்லிட்டு. அதோட அந்த அவர் என்ன சொன்னார்னா, துவைக்கிற துணியை கொண்டு வந்தாங்களே, அந்த துணியை கொண்டு வந்து அதை வச்சே வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணிட்டாங்களாம், அதாவது பிரசவம் பார்த்துட்டாங்களாம். அந்த காலத்துலாம் பெரும்பாலும் வயசானவங்க அப்படி தானே பிரசவம் பார்ப்பாங்க. அதனால் அவரே பார்த்துட்டாப்புல எல்லாமே. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கான். அந்த 2 பெண் குழந்தையுமே வந்து ஒரு குழந்தைய வந்து தூக்கிட்டாங்களாம். ஒரு குழந்தைய வந்து அசைக்க கூட முடியல. 2 பேரும் சேர்ந்து தூக்கி போட்டாங்கன்னா தூக்க முடியல. அதோட போய் அவங்க வந்து அந்த கிராம மக்கள் இருக்காங்களே, அவங்கள கூட்டி வந்து அந்த பொண்ணோட அந்த இன்னொரு சின்ன பொண்ணு இருக்குல்ல, தூக்க முடிஞ்ச பொண்ணை வந்து தூக்கி பார்த்தாங்க எல்லாருமே, தூக்க முடியல. அதோட கடப்பாறை இருக்குல்ல, அந்த கடப்பாறை வச்சு பேர்த்துருக்கா அந்த சைடில். பேர்க்கும்போது அந்த சின்ன பொண்ணோட சின்ன பொண்ணு இருக்குல்ல, இன்னொரு இழுக்க முடியாதது, எடுக்க முடியாத பொண்ணு, அந்த பொண்ணோட வந்து தோலில் வந்து அதாவது கழுத்து பகுதியில் வந்து லைட்டாக வந்து அந்த கடப்பாறை பட்டுருச்சான். அதனால் ரத்தம் பீச்சு அடிச்சு போயிடுச்சான். அதோட என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி எடுக்க முடியும்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். போயிட்டு அடுத்த நாள் மறுநாள் வந்து பார்த்தாங்களாம். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதாவது அம்மன் சிலை மாதிரியே, அம்மன் சிலை எப்படி இருக்கும் அதே மாதிரி அந்த சின்ன பொண்ணு வந்து காட்சி அளித்த அந்த இடம். காட்சி அளித்தோன்னே எல்லாருமே ஒரு அதிசயமாக அற்புதமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதோட அந்த சாமியை வச்சு கும்பிட்றாங்களாம். அது இல்லாமல் இந்த மற்ற டயத்தில் இந்த கொங்கு நாட்டில் வந்து மற்ற டயத்துலாம் சாமிக்கெல்லாம் அந்த அரிசி மாவுனா படைப்பாங்கள்ல, அந்த அரிசி மாவுனா படைக்கும்போது வந்து அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ஏழ்மையானவங்கள, அதனால தான் அரிசி மாவு இது பண்ணாமல் நம்ம புளியங்கொட்டை இருக்குல்ல, அதை அரைச்சி அவங்க மாட்டை கொண்டு வந்தாங்களாம். கொண்டு வரும்போது எல்லாருமே வந்து எல்லா இதுலையுமே எல்லா அம்மன் கோயிலுமே கிழக்கு மேற்கில் தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் வடக்கில் இருக்கும். ஏன்னா அவங்க கொண்டு வந்து வந்து அதாவது எல்லோரும் அரிசி மாவு கொண்டு வரும்போது நம்ம மட்டும் இது கொண்டு வந்து சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பாங்களே, அதனால் வடக்கு பகுதியிலேருந்து கொண்டு வந்தாங்களாம். அதனால் இந்த கோயிலில் மட்டும் வடக்கு பகுதியில் தான் இந்த Bannari Amman வந்து அமைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்காண்டியே இந்த அம்மன் வந்து வெயிட் பண்ணி வாங்குச்சான். அதனால தான் வடக்கு பகுதியில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம அந்த காயம் பட்டுச்சுல, அந்த பேக்கமணின்னு சொல்லிட்டு காயம் பட்டுச்சுல, கடப்பாறை போட்டு காயம் போட்டு அந்த காயம் வந்து இன்னமும் அந்த அம்மன் சிலையில் வந்து இருக்குமா. இதுதான் வந்து அந்த கோயிலோட வரலாறு.
அது இல்லாமல் இந்த கோயிலில் வந்து ரொம்ப அற்புதங்கள் நடக்குமா. அதான் குழந்தை இல்லாத குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி ஆடு மாடு சோறத்துக்கு எந்த காலு ஈனம் எதுவுமே இல்லாமல் இருக்குல்ல, பிரச்சனை ஆகும்ல, அதனால் வந்து எல்லாமே காலு இனம் வாங்கி உண்டியில் போடுவாங்களாம். இது ரொம்ப அபூர்வமான சத்தியம். இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் ஒரு பண்ணாரிங்கிற ஒரு அடர்ந்த காடு மரம் மொதல் உள்ளது. இப்போ வந்து நல்லாயிருக்கு. பஸ்ஸு வசதி தான் இருக்குது. அந்த பக்கத்தில் தான் இருக்குது Bannari Amman கோவில்னு சொன்னாவே பஸ்ஸில் வந்து இறக்கி விட்ருவாங்க. இதில் ஃபுல் டீட்டெயில் எதுவும் வேணுமா உங்களுக்கு அட்ரஸ் சொல்லுங்கள், நான் அனுப்பி விட்றேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல்ல வந்து சின்னதாக இருந்தது, இப்போ பெரிய பெரிய இது கட்டி பெரிய பெரிய கோயிலாக இருக்குது. ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, அந்த காலத்தில் ஆங்கிலம் இருக்கும்போதே பண்ணது பார்த்தீங்களா. எல்லா கோயிலுக்கு போனாவே நம்ம இதை பார்த்துருவோம். என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மங்கி பார்த்தீங்களா. எல்லாமே நம்ம ஆல்ரெடி சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம்னா வந்து இது ஆனால் இது கொடுத்தாங்க பிரசாதம். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு பார்த்தீங்களா, இதே பிரசாதம் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.